ஈஷா இதை இங்க சப்போர்ட், தமிழ்நாட்டுல யார் சப்போர்ட் பண்றாங்கன்னா இந்த ஸ்டாலினோட மருமகன் இருக்கான்ல, அந்த ஆள் பேர் என்ன, I forget his name, Sabareesan.
Sabareesan. Sabareesan.
Sabareesan வந்துட்டு யார் யார் ஈஷாக்கு எதிர்க்கா பேசுறாங்களோ அவங்க மேல ஆக்ஷன் எடுத்துட்டு போலீஸ் மூலியமா பண்ணிட்டு இருக்கான். இது வந்து அந்த லோக்கல்ல வந்து ஈஷா ஆசிரமத்துக்கு பக்கத்து காடு வந்து ஒரு 40 ஏக்கர்ஸ் வந்து சிவான்னு சொல்லிட்டு சிவஞானம் சொல்லிட்டு ஒரு ஃபார்மர் அவரோடது. அந்த லேண்டை வந்து இந்த ஜகி வாசுதேவ் அபகரிக்க பார்த்து அந்த அங்க இருக்க கழிவு நீர், இந்த பொல்யூஷன் இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளம் கொடுப்பேன். அந்த தம்பி வந்து ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணி ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. ஆனா இந்த சபரீசன் என்ன பண்றான்னா இந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் இந்த பொல்யூஷன் போர்டெல்லாம் வச்சு அவருக்கு அகேன்ஸ்டாவே பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா ஈஷா ஜகி வாசுதேவ் வந்து சபரீசனுக்கும் ஒரு வரவு செலவு இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது. ரெண்டாவது ஸ்டாலினோட பொண்ணு வந்து அந்த ஈஷாக்கு போகும். ஓகே, அப்போ வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பாருங்க எப்படி இவங்களோட கை கோத்துட்டு இந்த பக்கம் என்ன சொல்றது, சனாதனத்தை நக்கல் சொக்கல் பண்றாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து என்னது சமுதாயமா என்னது சமத்துவம் சொல்றாங்க. சமத்துவம்னு சொல்லிட்டு அப்படி எப்படி நீங்க இந்த சாமியாருங்க பின்னால போறீங்க? அப்ப வந்து இந்த Sabareesan is an agent for Jaggi Vasudev. யாரெல்லாம் அவங்கள பத்தி பேசுறாங்களோ அவங்கள வந்து அவங்க மேல பொய் கேஸ் போட்டு இதெல்லாம் மிரட்டிட்டு இருக்காங்க.